வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்தி. ஆரோவில் கத்திக்குத்து வழக்கில் ருமேனிய இளைஞருக்கு நாடு கடத்தல் தண்டனை. சுவிஸ் அரசியல்வாதி ஒருவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு. இத்தாலிய ஸ்லோவேனியா எல்லையில் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சுவிஸ் நாட்டு நபர் கைது. வாகனத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல், ஒருவர் காயம், ஊரியில் சம்பவம். வெளிநாட்டு சாக்லேட் மீது ஆர்வம் காட்டும் சுவிஸ் நாட்டவர்கள், வெளியான காரணம். பழங்கள் காய்கறிகள் சாப்பிடுவதால் நன்மை ஏற்படுமா? சுவிஸ் ஆய்வு முடிவுகள்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில். சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வீடுகளின் விலைகள் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டிலும் மேலும் உயர்ந்துள்ளன. அண்மைய தரவுகளின்படி தனி குடும்ப வீடுகள் தற்போது குடியிருப்புகளை விட சிறிது அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. நாடு முழுவதும் பரிமாற்ற விலைகள் கடந்த இரண்டாம் காலாண்டோடு ஒப்பிடும் போது சராசரியாக ஒரு வீதம் உயர்ந்துள்ளதாக சுவிட்சர்லாந்து வீட்டுமனை ஆலோசனை நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. தனி வீடுகளின் விலை ஒன்று தசம் ஒன்று வீதம் அதிகரித்துள்ள நிலையில் குடியிருப்புகளின் விலை சைபர் தசம் எட்டு வீதம் மட்டுமே உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும் போது சுவிட்சர்லாந்தின் குடியிருப்பு சொத்துக்களின் மொத்த விலை இரண்டு தசம் ஆறு வீதம் உயர்ந்துள்ளது. பல குடும்பங்களுக்கான மற்றும் கலப்பு பயன்பாட்டு சொத்துகளுக்கும் தேவைகள் அதிகரித்துள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றின் விலையும் மூன்றாம் காலாண்டில் ஒன்று தசம் மூன்று வீதம் உயர்ந்துள்ளது. ஆனால் ஆண்டு முழுவதும் சராசரியாக விலை உயர்வு ஒன்று தசம் ஐந்து வீதமாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு முதல் காணப்படும் நீண்டகால சராசரி மூன்று வீத உயர்வை விட குறிப்பிடத்தக்க வகையில் குறைவானதென தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிஸ் தேசிய வங்கியின் குறைந்த வட்டி கொள்கையே தற்போதைய சொத்து விலை உயர்வுக்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. வட்டி வீதம் பூஜ்ஜியமாக தங்க வைத்துள்ளதால் நிலையான வட்டி பத்திரங்களோடு ஒப்பிடும்போது முதலீட்டு சொத்துக்கள் மேலும் ஈர்க்கக்கூடியவையாக மாறியுள்ளன. சுவிட்சர்லாந்தின் டிசினோ மாகாண காவல்துறை சமீபத்தில் நடத்திய குறிவைத்த சோதனைகளின் போது மொத்தம் எட்டு சட்டவிரோத பணச்சூதாட்ட இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இவை பொதுமக்கள் அணுகக்கூடிய பல இடங்களில் நிறுவப்பட்டிருந்தன. அத்தோடு சட்டத்தால் தடை செய்யப்பட்ட முறையில் பணவெற்றி வாய்ப்புகளை வழங்கும் வகையிலும் செயல்பட்டுள்ளன. அதாவது அவை வெறும் விளையாட்டுக்காக அல்லாமல் நேரடியாக பணப்பரிசு வழங்கும் சூதாட்ட இயந்திரங்களாக பயன்படுத்தப்பட்டன. இந்த சோதனையின் தொடர்ச்சியில் எட்டு நபர்கள் காவல்துறையால் விசாரிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் சுவிஸ் கூட்டாட்சி சூதாட்ட சட்டத்தை மீறியதாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயல் டிசினோ மாகாண அதிகாரிகள் மேற்கொண்டு வரும் பரந்த அளவிலான நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். இந்த முயற்சியின் நோக்கம் சட்டவிரோத சூதாட்ட நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி உரிமம் பெற்ற நிறுவனங்கள் மற்றும் பொழுதுபோக்கு மையங்கள் சட்டத்துக்கிணங்க செயல்படுகிறதா என்பதை உறுதி செய்வதாகும். அதிகாரிகள் பொதுமக்களை சட்டவிரோத சூதாட்டம் அல்லது சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகள் குறித்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். தற்போதைய விசாரணைகள் நடைபெற்று வருவதால் சம்பவத்தோடு தொடர்புடைய மேலதிக விவரங்கள் தற்போது வெளியிடப்படவில்லை. டிசினோ பகுதியில் சட்டவிரோத சூதாட்ட நடவடிக்கைகள் முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும் என்பதில் காவல்துறை வலியுறுத்தி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தின் பல மாகாணங்களில் இதுபோன்ற சட்டவிரோத இயந்திரங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவை பெரும்பாலும் சிறிய உணவகங்கள் மற்றும் பார்களில் மறைமுகமாக நிறுவப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. சொக்லெட்டுக்கு புகழ்பெற்ற சுவிட்சர்லாந்தில் அந்த நாட்டின் மக்கள் இறக்குமதி செய்யப்படும் வெளிநாட்டு சொக்லெட்கள் மீது அதிக ஆர்வம் காட்டுவதாக செய்திகள் கூறுகின்றன. சுவிஸ் மக்கள் சொக்லெட் முதலான வெளிநாட்டு பொருட்கள் மீது ஆர்வம் காட்ட முக்கிய காரணம் அவற்றின் விலை என்று குறிப்பிடப்படுகிறது. சுவிஸ் மக்கள் தங்கள் தயாரிப்புகளை விட விலை குறைவான வெளிநாட்டு பொருட்களை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். பிரபலமான பல்பொருள் அங்காடிகளில் விற்பனை செய்யப்படும் சொக்லெட்களில் சுமார் நாற்பது சதவீதம் விற்பனை ஆவது இறக்குமதி செய்யப்பட்ட சொக்லெட்கள் தான் என்று குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரமாம் ஆண்டில் அது இருபது சதவீதமாக இருந்தது. தற்போது மேலும் இருபது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு சாக்லேட் மீதான சுவிஸ் மக்களுடைய ஆர்வம் அதிகரித்துள்ளதை இது உறுதி செய்கிறது. சுவிஸ் மக்கள் விலை குறைவான பொருட்களை வாங்க துவங்கியுள்ளனர் என்பதையே இது சுட்டிக்காட்டுகிறது. சாக்லேட் மட்டுமல்ல, சுவிஸ் பாலாடை கட்டியின் விற்பனையும் குறைந்துள்ளது. அதற்கு பதிலாக சுவிஸ் மக்கள் இறக்குமதி செய்யப்படும் வெளிநாட்டு சீஸை வாங்க துவங்கியுள்ளார்கள். சுவிஸ் மக்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் விலை குறைவான பொருட்களை வாங்க துவங்கியுள்ளதால் பாதிக்கப்பட்டுள்ள இன்னொரு பொருளாக சுவிஸ் வைன் சொல்லப்படுகிறது.
சுவிஸ் வைன் விற்பனை கடந்த ஆண்டில் எட்டு சதவீதம் குறைந்துள்ளது. இந்த நிலை சுவிட்சர்லாந்தில் மட்டுமல்ல, கொரோனா காலகட்டத்துக்கு பின் நுகர்வோர் செயற்பாடுகளில் பெரும் மாற்றம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பல நாடுகளில் ஒரு காலத்தில் மக்கள் காலாவதி திகதி பார்த்து பொருட்களை வாங்கிய காலம் போய் விலை குறைவாக உள்ளதா, பயன்படுத்த முடியுமா என்று மட்டும் பார்த்து பொருட்களை வாங்குவது அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பதினைந்தாம் திகதி புதன்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் சுவிட்சர்லாந்தின் ஊரி மாநிலத்தில் உள்ள அல்டாஃப் பகுதியில் இரண்டு ஆண்களுக்கு இடையே ஏற்பட்ட சச்சரவின் போது ஒருவர் லேசாக காயமடைந்துள்ளார். அறியப்பட்ட தகவல்களின்படி முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு சுவிஸ் நாட்டு நபர் தனது காரை ஆல்டாப் நகரின் ஒரு குடியிருப்பு பகுதியில் நிறுத்தி வாகனத்திலிருந்து இறங்கிய போது எதிரே உள்ள வீட்டின் இரண்டாம் மாடி பல்கனியில் இருந்து ஒருவர் எறிந்த கல் அவரை தாக்கியுள்ளது. அந்த கல் முதலில் வாகனத்தின் முன்காப்பை தாக்கி பின்னர் அந்த நபரின் உடலில் பட்டு காயம் ஏற்படுத்தியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கல்லறிந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் நாற்பத்தி நான்கு வயதுடைய குரேஷிய நாட்டு குடியுரிமையாளர் ஆவார். சம்பவம் நடந்த வேளையில் அவர் மது அருந்திய நிலையில் இருந்ததாகவும் கல் வீசிய பிறகு காயமடைந்த நபரிடம் பலமுறை அவதூறாக திட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலேயே இருவரையும் ஊரி மாநில காவல்துறை விசாரித்து ஆரம்ப கட்ட தகவல்களை பதிவு செய்துள்ளது. சம்பவம் எவ்வாறு நடந்தது, ஏன் இந்த தாக்குதல் ஏற்பட்டது என்பதற்கான முழுமையான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்தில் சமீப காலங்களில் சிறிய குடியிருப்பு பகுதிகளில் கூட மது போதையில் நடக்கும் சச்சரவுகள் அதிகரித்து வருவதால் இப்படியான சம்பவங்கள் பொதுமக்களிடையே கவலைக்குரியதாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பழங்கள், காய்கறிகள் சாப்பிடுவது தொடர்பில் சுவிஸ் பல்கலை ஒன்று ஆய்வொன்றை மேற்கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் அமைந்துள்ள இ பி எஃப் எல் பல்கலைக்கழகம் பழங்கள், காய்கறிகள் சாப்பிடுவது தொடர்பில் ஆய்வொன்றை மேற்கொண்டது. ஆய்வின் முடிவுகள் வித்தியாசமான விடயம் ஒன்றை தெரிவித்துள்ளன. அதாவது, பொதுவாக எப்போதாவது பழங்கள் சாப்பிடுவது கூட நன்மை பயக்கும் என நம்பப்படும் நிலையில் காய்கறிகள், பழங்களை கூட ஒழுங்கான கால இடைவெளியில் தொடர்ச்சியாக சாப்பிடுவது மட்டுமே நன்மை பயக்கும் என அந்த ஆய்வின் முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. எப்போதாவது பழங்கள், காய்கறிகளை சாப்பிடுவது குடலில் உள்ள நல்ல நுண்ணுயிர்கள் ஏற்படுத்தும் நல்ல விளைவுகளை இல்லாமல் செய்துவிடும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆகவே தினமும் குறிப்பிட்ட நேர இடைவெளியில் மூன்று நேரம் சாப்பிடுவது, தினமும் ஏதாவது காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கொள்வது, தினமும் சிறிது தயிர் போன்ற உணவுகளை உண்பது, போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது, மன அழுத்தம், தூக்கமின்மையை முடிந்தவரை தவிர்ப்பது ஆகிய விடயங்கள் குடலின் நலனுக்கு நன்மை பயக்கும் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சமீபத்தில் இத்தாலியின் ட்ரியஸ்தே மாகாணத்தில் உள்ள முக்ஜியா நகர காவல்துறையின் நிதி பாதுகாப்பு படை அதிகாரிகள் பேசே எல்லை சோதனை மையத்தில் ஒரு சுவிஸ் நாட்டு நபரை கைது செய்துள்ளனர். அவர் தனது காரில் இத்தாலியை விட்டு ஸ்லோவேனியாவுக்கு செல்ல முயன்றபோது சோதனைக்காக நிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சோதனைக்கு பின்னர் அந்த நபருக்கு எதிராக பிரஷ்யா மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் பொது வழக்கறிஞர் அலுவலகம் போதைப் பொருள் வைத்திருத்தல் மற்றும் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் சிறை தண்டனை உத்தரவை பிறப்பித்திருந்தமை கண்டறியப்பட்டது. உடனடியாக அவர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டு ட்ரியஸ்தே சிறை காவலர் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இத்தாலிய நிதி காவல்துறை அதிகாரிகள் தெரிவிக்கையில், இது எல்லை தாண்டும் சட்டவிரோத வர்த்தகம், குறிப்பாக போதைப் பொருள் மற்றும் பிற குற்றச் செயல்களுக்கு எதிராக நடக்கும் விரிவான கண்காணிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும் என்று தெரிவித்தனர். ஐரோப்பிய நாடுகளுக்கிடையில் கடத்தல் மற்றும் போதைப் பொருள் வர்த்தகம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இத்தாலிய அதிகாரிகள் எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பை வலுப்படுத்தி வருகின்றனர். குறித்த சம்பவம் சர்வதேச குற்றவியல் ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் எல்லை பாதுகாப்பு அமைப்புகளின் விழிப்புணர்வையும் மீண்டும் வெளிப்படுத்தி. சுவிட்சர்லாந்தின் நியூ ஷாட்டல் மாநிலத்தைச் சேர்ந்த லிபரல் கட்சியின் முக்கிய அரசியல்வாதியும் மாநில அமைச்சரவை தேர்தலுக்கு போட்டியிட்டவருமான குவான்டின் டி மேயோ மீது சிறுமியை பாலியல் வன்முறைக்குட்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நியூ ஷாட்டல் மாநிலத்தின் புளூரியர் பகுதியில் நடைபெற்ற ஒரு பொது விழாவின் போது நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது டி மேயோ இருபத்தி நான்கு வயதிலும் குற்றச்சாட்டு எழுப்பிய பெண் பதினேழு வயதிலும் இருந்ததாக விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். குற்றச்சாட்டு இவ்வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் பதிவு செய்யப்பட்டதாகவும் அதற்கு முன்பே போலீசார் வதந்திகளின் அடிப்படையில் தொடக்க விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் மாநில பொது வக்கீல் பியர் ஓபேர் செய்தி நிறுவனமான கீஸ்டோன் ஏடிஎஸ்க்கு உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த வழக்கு கடந்த கோடை காலத்தில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டதாகவும் தற்போது அதன் கால வரையறை தீர்மானிக்கப்படாத நிலையில் உள்ளதென்றும் தேர்தல் காலத்தில் அவரது சில விளம்பர பலகைகள் சேதப்படுத்தப்பட்டு அவரது முகத்தின் மேல் பாலியல் குற்றவாளி என்று எழுதப்பட்டிருந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டிமேயோ அதற்கு எதிராக அடையாளம் தெரியாதவர்களுக்கு எதிராக புகார் அளித்திருந்தாலும் பின்னர் அதனை வாபஸ் பெற்றிருந்தார். ஆர்கின்ஃபோ பத்திரிகையின் தகவலின்படி டிமேயோ அந்த இளம்பெண்ணை முத்தமிட முயன்ற போது அவர் மறுத்ததால் அவரை சுமார் முன்னூறு மீட்டர் தூரம் இழுத்துச் சென்று கழுத்தை பிடித்து ஒரு கால்பந்து மைதானத்துக்கு அருகே பாலியல் வன்முறை செய்ததாக குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. ஆனால் டிமேயோ தனது பதிவில் அந்த இளம்பெண்ணோடு தனியாக இருந்ததே இல்லையென்றும் அவர் தனது நண்பர் வட்டாரத்தில் கூட இல்லையென்றும் இந்த குற்றச்சாட்டை கேட்டபோது தானும் அதிர்ச்சி அடைந்ததாகவும் கூறியுள்ளார். பி எல் ஆர் கட்சியின் நியூ ஷாட்டல் பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை டி மேயோ குற்றமற்றவராகவே கருதப்படுவார் எனவும் தற்போது அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுப்பது முன்கூட்டியதும் அநியாயமானதும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு தற்போது சுவிட்சர்லாந்து அரசியல் வட்டாரங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி அரசியல் தலைவர்கள் மீதான நம்பிக்கைக்கும் பொது நெறிமுறைக்கும் புதிய கேள்விகளையும் எழுப்பி. சுவிட்சர்லாந்தின் செயின்ட் காலன் நகரில் புதன்கிழமை பிற்பகல் நடைபெற்ற ஓஎல் எம்ஏ வேளாண் மற்றும் உணவு தொழில் கண்காட்சியில் எதிர்பாராத சம்பவம் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியது. பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு காட்சிக்காக கொண்டுவரப்பட்ட மூன்று இளம் கன்றுகள் தங்களது கோடிடப்பட்ட பகுதியிலிருந்து தப்பியோடியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திடீரென தப்பிய கன்றுகள் கூட்டம் நிறைந்த கண்காட்சி வளாகத்தை கடந்து ஓடிய போது சிலர் தரையில் விழுந்து காயமடைந்தனர். இரண்டரை வயதுடைய ஒரு சிறுமி கால் பகுதியில் காயமடைந்தார். அத்தோடு ஆறு வயது சிறுவனுக்கு உதட்டில் வெட்டு ஏற்பட்டது. இதை தவிர வேறு யாருக்கும் பெரிய காயங்கள் இல்லை என்று செயின்ட் காலன் நகர காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்துக்கு பிறகு போலீசார் மற்றும் கால்நடை உரிமையாளர்கள் இணைந்து குறித்த விலங்குகளை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அவற்றில் ஒன்றை உரிமையாளர் உதவியோடு விரைவில் பிடித்தனர். ஆனால் மற்ற இரண்டு கன்றுகளும் பசுமை புல் வெளிநோக்கி தப்பிச் சென்றுள்ளன. மாலை ஆறு மணியளவில் இரண்டாவது கன்றும் மீட்கப்பட்டது. ஆனால் மூன்றாவது கன்று தொடர்ந்து ஓடி சாலைகளில் ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கியது. இது பாதசாரிகளுக்கும் மீட்பு பணியாளர்களுக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த கன்று மிகுந்த பதற்றத்தோடு இருந்து அதை பாதுகாப்பாக கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருந்ததால் உரிமையாளரின் ஒப்புதலோடு ஒரு வன காவலர் இரவு எட்டு மணிக்கு முன்பு அதன் மீது சூடு நடத்தப்பட வேண்டிய சூழல் உருவானதாக குறிப்பிடப்படுகிறது. செயின்ட் காலன் நகர காவல்துறை தற்போது இந்த சம்பவத்தின் முழு விவரங்களையும் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததா என்பதையும் கண்டறிய விசாரணை நடத்தி வருகிறது. சுவிட்சர்லாந்தில் ஓ எல் எம் ஏ கண்காட்சி ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மற்றும் உணவுத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய நிகழ்வாக நடைபெறுவதால் இந்த சம்பவம் பெரிய கவனத்தை. சுவிட்சர்லாந்தின் ஆரவ் நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்பட்ட சண்டையின் போது வயது சமமான மற்றொரு இளைஞரை கத்தியால் கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தோரு வயது ருமேனிய நாட்டு நபர் ஆர்காவ் மாநில நீதிமன்றத்தால் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு கொலை முயற்சி குற்றத்துக்காக இரண்டு வருடம் பத்து மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்டனை பகுதியளவில் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் அவர் தண்டனை முடிந்ததும் பத்து ஆண்டுகள் சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தப்படுவார். இன்று வெளியிடப்பட்ட தீர்ப்பின்படி நீதிமன்றம் குற்றவாளியின் பொறுப்பை உறுதிப்படுத்தியிருந்தாலும் இளைஞர் நீதிமன்றம் முன்பு வழங்கிய மூன்று வருடம் பதினோரு மாத சிறை தண்டனையை குறைத்து தீர்ப்பளித்துள்ளது. குறித்த சம்பவம் நடந்தபோது குற்றவாளி பதினேழு வயதிலே இருந்ததாகவும் குறைந்த வயது குற்றவாளியாக கருதப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விசாரணையின் போது ஒரு சாட்சியாளர் பதிவு செய்த மூன்று வீடியோ காட்சிகள் முக்கிய ஆதாரமாக அமைந்தன. அவை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட பின் குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டன. தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இளைஞர் முகம் மற்றும் மார்பு பகுதியில் ஆழமான காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அத்தோடு இளைஞர் மீது கொலை முயற்சியோடு சேர்த்து சண்டையில் ஈடுபட்டமை, கஞ்சா விற்பனை மற்றும் பயன்படுத்தல், கொக்கைன் வைத்திருத்தல் மற்றும் போதையிலே வாகனம் ஓட்டல் போன்ற பல குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் நீதிமன்றம் இளைஞரின் செயல் கடுமையான குற்றமாக இருந்தாலும் அவர் குறைந்த வயதில் இருந்தமை பின்னர் ஒத்துழைத்தமை போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு தண்டனையை சற்று குறைத்ததாக தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சமீப ஆண்டுகளில் இளைஞர்கள் இடையிலான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த தீர்ப்பு சமூகத்தில் ஒரு முக்கிய எச்சரிக்கையாக பார்க்க. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் சாலைகளில் வாகனங்கள் பெருகி இடம் குறைவாகி வருகிறது. கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் இன்று வெளியிட்ட தகவலின்படி இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நாட்டின் மோட்டார் வாகனங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று சதவீதம் உயர்ந்து இந்த ஆண்டு செப்டம்பர் மாத இறுதியில் அறுபத்தாறு லட்சத்தை எட்டியுள்ளது. இதில் பெரும்பான்மையானவை தனிப்பட்ட கார்கள். மொத்தம் சுமார் நாற்பத்தெட்டு லட்சமாகும். அவற்றில் இருபத்தி எட்டு லட்சம் பெட்ரோல் என்ஜின் கார்களாகும். பதினாறு லட்சம் டீசல் கார்களும், நான்கு தசம் நான்கு ஒன்பது லட்சம் சாதாரண ஹைபிரிட் கார்களும், இரண்டு தசம் ஐந்து இரண்டு லட்சம் மின்சார கார்களும் மற்றும் ஒன்று தசம் இரண்டு ஏழு லட்சம் பிளக்கின் ஹைபிரிட் வகைகளும் ஆகும். மின்சார வாகனங்கள் கடந்த ஆண்டின் நான்கு சதவீதத்திலிருந்து இவ்வாண்டு ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் தற்போதோடும் கார்கள் சராசரியாக பத்து தசம் எட்டு ஆண்டுகள் பழமையானவை எனவும் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதனுடன் பயணிகள் போக்குவரத்துக்கான வாகனங்கள் சுமார் ஒன்று தசம் இரண்டு ஒன்பது லட்சமாக உள்ளன. அதில் பதினோரு லட்சம் கேம்பர் வாகனங்களாகும். சரக்கு போக்குவரத்துக்கான வாகனங்களில் நான்கு தசம் நான்கு ஒன்பது லட்சம் சிறிய வாகனங்கள் மற்றும் ஐம்பத்து ஆறாயிரம் கனரக லொரிகள் அடங்கும். மேலும் நாட்டில் பதிவு செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள்களின் எண்ணிக்கை எட்டு தசம் இரண்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. சுவிட்சர்லாந்து சிறிய நிலப்பரப்போடு கூடிய உயர்ந்த வாழ்க்கை தரம் கொண்ட நாடாக இருப்பதால் வாகன வளர்ச்சி அதன் சாலை அடிப்படை அமைப்பில் அழுத்தத்தை ஏற்படுத்தி வருகிறது. நகர்ப்புற நெரிசல், நிறுத்துமிட குறைபாடு மற்றும் போக்குவரத்து மாசு ஆகியவை பெரும்பாலான நகரங்களில் அதிகரித்துள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த நிலையில் சுவிஸ் அரசு மின்சார வாகன பயன்பாட்டை ஊக்குவித்து பொது போக்குவரத்து மற்றும் சைக்கிள் பாதை திட்டங்களை விரிவுபடுத்துவதன் மூலம் சாலை நெரிசலை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.